அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறோமோ இல்லையோ, கண்டிப்பாக வீட்டில் பூஜை பண்ணுங்க. யாருக்குன்னாக்கா மகாலட்சுமி தேவிக்கு, மகாவிஷ்ணுக்கு, குபேரருக்கு. அன்னபூரணி தேவி அவதரித்த நாள் அப்படிங்கிறதால அன்னபூரணி தேவிக்கான பூஜை பண்ணுங்க. ஏன்னா வந்து தனதானியம் நம்ம வீட்டில் வந்து அல்ல அல்ல குறையாம நம்ம வீட்டில் நிரம்ப இருக்கணும் இல்லையா? ஆனால் அன்னபூரணி தேவிக்கான பூஜை பண்ணுங்க. கங்கை தாய் நம்ம தாகம் தீர்க்க இந்த பூமிக்கு வந்த நாள், அதனால கங்காதேவியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் பூஜை பண்ணும்போது குபேர முத்திரை போட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைனாக்கா அந்த தாமரை முத்திரை. தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன வாங்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கல்லுப்பு வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்லே சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஆஸ்பீஷியஸ் ஆனது. தொடப்பம் வாங்குறது கூட விசேஷம். மண்ணால் செய்த பொருட்கள் வாங்கலாம். ஒரு பானை அந்த மாதிரி வாங்கிக்கலாம். பாத்திரம் கூட வாங்கி வைக்கலாங்க. நீங்கள் எது வாங்கினாலும் சரி பூஜை ரூமில் அதை வச்சு அது நிரம்ப தண்ணி ஊற்றுங்க. அப்படி இல்லைனாக்கா தானியங்கள் நிரம்ப அதில் போட்டு வைங்க. முக்கியமாக வந்து தானங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க நாளைக்கு. அதே போல் ஸ்லோகங்கள் ஜபங்கள் சொல்கிறது பன்மடங்கு பலன் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு தருங்க. கண்டிப்பாக கோயில் போயிட்டு வாங்க. விநாயகர் வழிபாடை மறந்துடாதீங்க. மரக்கன்று நாளைக்கு நட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.